கம்ம கம்முன்னு சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன், வாங்க சாப்பிட்லாம். நசுக்கி வச்சு பூண்டு போட்டுக்கணும்.
சிரிச்சிட்டு தான் சொல்லலாம், ஏதோ கொடுமைப்படுத்தி சமைக்க வைக்கிற மாதிரி கொஞ்சம் உம்முன்னு வச்சுட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ குடிக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வச்சாச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
என்னம்மா செய்ய போகிற?
சுண்டைக்காய் பறிக்க போகிறேன்.
சுண்டைக்காய் பறிச்சு என்ன செய்ய போகிற?
சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறேன்.
ம்,
காய் வச்சு நசுக்க போகிறேன்.
போடா போடா, நீ மட்டும் செய்யற மாதிரி செய்யு.
காய் கம்மியாக இருந்தாக்கா நான் செய்வேன். அப்படிதான் எல்லாம் வச்சுருக்கேன்.
சொல்லு.
ஆ, இதை வச்சு குழம்பு வைக்க போகிறேன். கம்ம கம்முன்னு சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன், வாங்க சாப்பிட்லாம்.
இல்லைங்க, இப்போ ட்ரெயின் ஆகிட்டு சொல்லிக் கொடுக்காதெல்லாம் கரெக்டாக சொல்கிற.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
சொல்லிவிட்டு அம்மேட்டு போடு, அதான் தெரியும். ம், கேட்கல.
கடுகு போடுறேன். கடுகு போடுறேன்.
போட போறியா என்ன இப்போ?
போட போகிறேன்டா. கடுகு பொரிஞ்சதையும் வெங்காயம் போட்டுக்கணும். நசுக்கி வச்சு பூண்டு போட்டுக்கணும்.
சிரிச்சிட்டு தான் சொல்லலாம், ஏதோ கொடுமைப்படுத்தி சமைக்க வைக்கிற மாதிரி கொஞ்சம் உம்முன்னு வச்சுட்டு.
எல்லாம் இப்போ மறந்து போன வேலையெல்லாம் சொல்லி விட்டுட்டுருவேன். என்ன?
மறந்து போன வேறையா? சமைக்கிறதுல மறந்து போச்சு உனக்கு?
ஆ
எப்போ எங்கள் தாத்தன் ஜவரி முத்து போணுச்சோ அதுலேருந்து உனக்கு சமைக்கிற வேலை இல்லைல்ல.
வந்ததையும் சுத்த நேற்று போய் குளிக்கலன்னு சண்டை பிடிச்சேன். அப்புறம் குளிச்சுட்டு வந்து பார்த்தோன்னாக்கா சாப்பிட்டுட்டு படுத்துக்கணும்.
அம்மாட்டம்மா, என் ஃப்ரெண்டு ஒருத்தவனுக்கு ரொம்ப நாளாக சளி பிடிச்சிருக்கான்.
ஆ,
அதுக்கு என்ன செஞ்சால் சரியாகும்?
அதுக்கு முசு முசுக்க கொஞ்சம் பறிச்சிக்கணும், துளசி கொஞ்சம் பறிச்சிக்கணும்,
ம் ஆ
தூதுவளை கொஞ்சம் பறிச்சிக்கணும்.
ஆ
எல்லாத்தையும் சேர்த்து கஷாயம் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா காய வச்சு அரைச்சி தேனில் சாப்பிட்லாம். சாப்பிட்டா சளி க்ளீன் ஆகும்.
சளி சரியாயிடுமா?
ஆ, சரியாகும்.
கஷாயம் போட்டுனா அப்படியே கொதிக்க வச்சு அதில் போட்டு குடிக்கணுமா?
ஆமாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். தக்காளி போடுறேன். உப்பு கொஞ்சம் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும்.
ரெடியா?
ம் தக்காளி வரங்கஞ்சியும் சுண்டைக்காய் போடுறேன்.
சவுண்டா சொல்லு.
அஞ்சு தேங்காய் அரைச்சி கொடு கொஞ்சம். தேங்காயும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் அரைச்சி கொடுமா. எத்தனை கண்டிம்மா போட்டு
ஒரு ரெண்டு வண்டி போடு. தேங்காய் ஊத்துறோம்ல.
காயை வதக்கி மிளகாத்தூள் போடணும்.
வாசனை அடிக்குது மிளகாத்தூள் போட்டேன்.
ம்
செமையாக வாசனை அடிக்குது மிளகாத்தூள் போட்டோன்னே.
ஆ வாசனை அடிக்கணும் இந்த குழம்பு. ம் இப்போ வேகட்டும். கொஞ்சம் மூடி காய் வேக வைக்கணும். காய் வெந்துச்சு புளி கொஞ்சம் ஊற்றணும்.
இந்தாம்மா டீ.
இந்த நேரத்தில் டீ காலைல ஒரு டைமு, பதினொரு மணிக்கு ஒன்று, மதியம் ஒன்று, இப்போ என்ன டைமு, சாயந்தரம் ஒன்று, நைட்டு ஒன்று.
இந்தா குடி.
எத்தனை டைம் தான் டீ குடிப்பீங்க ஒரு நாளைக்கு?
அதான் குடிக்க முடியுது, சாப்பிட முடியுது. என்ன பண்ணுறது?
குடிகாரங்களோட மோசமாக குடிச்சிருக்கீங்க டீ நீங்கள். கூப்பிட்றியா?
ஆ அது வராதுடா.
சொல்லு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ குடிக்கலாம். அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க
ஏய் எனக்கு வராது அது.
வாங்க டீ குடிக்கலாம்னு சொல்லு.
ம் வாங்க டீ குடிக்கலாம்.
அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு சொல்லு சொல்லு
ம் ஆ வராதுடா என் வாயில.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்ல. அது எப்படி வராம போவோம், சொல்லு பார்ப்போம்.
ஆஹா.
சொல்லு
ஃப்ரெண்டு நல்லா லைக் போடுவாங்க.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ குடிக்கலாம்.
சொல்லு சவுண்டா. இதெல்லாம் டீ குடிச்சினா ஓ, டீ குடிச்சு போதும், சீக்கிரம் வேலையை முடி. வச்சுட்டு தான் அதை கரைச்சி ஊற்றிட்டு தான் அடுத்த வேலையை பாரேன். தூக்கிட்டா போட்டு போகிறாங்க. அது என்னது அது?
குழம்பு கொதிச்சதையும் தேங்காய் பால் ஊற்றணும்.
என்னென்ன அரைச்சிருக்க?
தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றணும். முடிஞ்சு போச்சா? நல்லா காட்டாது தேங்காய் பால் ஊற்றி.
புரியல. தேங்காய் பால் ஊற்றி.
ரொம்ப நேரம் கொதிக்க கூடாதுடா. அப்படியே ஊற்றி அப்படியே இறக்கணும். சுண்டா குழம்பு வச்சாச்சு. சுண்டா குழம்பு வச்சாச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you சொல்லு.
Thank you.